இன்றைய தளபதி நாளைய மன்னர்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜாதகப்படி வந்து எடுத்த உடனே மன்னராயிர முடியாது, ஆக முடியாது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.
நீர், நிலம், நெருப்பு இந்த மூணும் பூந்து விளையாடுமா. கடல் பொங்குங்கிறான், பூமிகள் அங்கங்கே வந்து நில அதிர்வுகள் வருங்கிறான், வானத்திலேருந்து எரி நட்சத்திரம் விழுகுங்கிறார். 24 டிசம்பர்லேருந்து 25 டிசம்பர் வரைக்கும் சீற்றங்கள்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இப்ப இந்த சனிப்பெயர்ச்சியால தமிழ்நாட்டுக்கு இயற்கையால ஆபத்து அப்படின்றது உண்டா?
சவுத் சைடு கொஞ்சம் பாதகம், கடலுக்கு கீழே உள்ள எரிமலைகள் வெடிக்கிறதுக்கு உண்டான காரணங்களாக இருக்கு. ஒரு காலத்தில் ஊட்டி போனீங்கன்னா 10 வீடு பார்க்குறது பெரிய விஷயம். இப்போ மெட்ராஸ் சிட்டி மாதிரி இருக்குது ஊட்டி.
நீலகிரியெல்லாம் இப்போ ஆபத்து மிகுந்த பகுதின்னே சொல்லிடலாம்.
அதிக மழை பொழியும் பொழுது சரிவுகள் ஏற்பட தான் செய்யும். ஒரு பறவை ஆஸ்திரேலியாவிலேருந்து அமெரிக்காவிலேருந்து பறந்து வந்து சீதோஷண நிலை அங்கே சரியில்லை, வேடந்தாங்கலுக்கு வரலாம், இங்கே கிளைமேட் நல்லா வருதில்ல. அப்போ 5 அறிவு உள்ள ஒரு பிராணிக்கு தெரியுது இயற்கையுடைய சீற்றம் என்னன்னு. சனிப்பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த நாலுமே இப்போ நடக்க போகுது. ஸோ இந்த 4 பயிற்சிகளையும் பார்க்கும் பொழுது அரசியலில் வந்து பெரிய மாற்றங்கள்.
நிறைய கட்சிகள் ஆயத்தமாகறாங்க 2026க்கு. குறிப்பா விஜய் அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
நிறைய சினிமா நடிகர்கள் கட்சி ஆரம்பித்து காணாமல் போயிட்டாங்க, அதுவும் தெரியுமில்ல உங்களுக்கு. அவங்க ஜாதகத்தை பொறுத்து மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்குன்னே ஒரு ஜாதகம். இந்த ஜாதகப்படி எந்த ஜாதகக்காரன் உட்காரணுங்கிறது ஒரு கணிப்பு.
நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க.
ரசிகர்கள் மட்டுமே நம்பி சினிமாக்காரங்க அரசியல் ஆரம்பிச்சாங்களா மைனஸ். சும்மா எடுத்தோன்னே வந்து சேரில் உட்கார முடியாது. ஆனால் அவருக்கே இப்போ தெரியாது. 26 சட்டமன்ற தேர்தல் தெரியும். இன்றைய தளபதி நாளைய மன்னர்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜாதகப்படி வந்து எடுத்த உடனே மன்னராயிர முடியாது, ஆக முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக தான், ரெண்டு தான்.
அதிமுக வந்து ஒண்ணு சேருமா, இப்படியே இருக்குமா?
அரசியலில் கூட்டணிங்கிறத விட கட்சிக்குள்ளேயே ஒரு கூட்டணி வந்துடும். சனி ராகு கேது குரு பயிற்சியில் அஇஅதிமுக பேக் டு முதல் மாதிரியே.
இப்போ ஒரு தலைமையா இருக்குமா, இரு தலைமையா இருக்குமா? இயற்கை சம்பந்தப்பட்ட நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கிறோம்னு அறிவியலும் சொல்லுது, ஆன்மீகமும் அதை சொல்லுது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இந்த சனிப்பெயர்ச்சியினுடைய பலனா என்னெல்லாம் பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் நாட்டுக்கும் சரி இல்லை நம்ம மாநிலத்துக்கும்?
இல்லை, இந்த வருஷம் இந்த 24 டிசம்பர்லேருந்து வர்ற 25 டிசம்பருக்குள்ளேயே வந்து பருவநிலை மாற்றங்கள் நிறையா இருக்கும். மழை பெய்கிற காலத்தில் வெயில் அடிக்கும், வெயில் அடிக்கிற மழை பெய்யும், மழையும் வெயிலும் இல்லாத இடத்துல குளிர் அடிக்கும், மாறி மாறி வரும்.
ஓ! சனிப்பெயர்ச்சி.
ஆமாம்மா, இயற்கை நீர், நிலம், நெருப்பு இந்த மூணும் பூந்து விளையாடுமா.
இல்லை, சனிப்பெயர்ச்சியின் தாக்கத்தால் எந்த அளவுக்கு உண்டு?
இல்லை, சனிப்பெயர்ச்சின்னு அவர் சொல்ல சித்தரேடுகளில் சொல்லியிருக்கிறது இந்த 2000க்கு பிறகு வரும் முதல் ஜென்ரேஷன்.
ம்.
2000ல் பிறந்தவங்களுக்கு இப்போ வயசு 25 இருக்குமா, ஒரு 18 20ல் கல்யாணம் பண்ணுறான்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் தெரியுமா? அதான் ஜெனரேஷன் கேப். அந்த 22 23 வயசு அந்த கேப், அந்த கேப் அந்த ஜெனரேஷன் வரும்பொழுது நீர், நிலம், நெருப்பு இந்த 3 நாளாக பாதகமும் அதிகம்.
ம். ம்.
கடல் பொங்குங்கிறான், பூமிகள் அங்கங்கே வந்து நில அதிர்வுகள் வருங்கிறான், வானத்திலேருந்து எரி நட்சத்திரம் விழுகுங்கிறாரு.
ம்.
இது நான் வந்து சித்தரேடுகளை படித்தது, இப்போ படித்ததில்லை, 40 வருஷத்துக்கு மேலே முன்னாடி படித்த விஷயம் அது. அதே மாதிரி தான் பாருங்கள், ஒரு சவுத்தில் வந்து மழை பெய்யுது, சென்னை பக்கம் வெயில் அடிக்குது, காலையில் பார்த்தீங்கன்னா பனி பெய்யுது.
ம்.
இந்த மாதிரி இயற்கை மாற்றங்கள் நானே பார்த்துக்கலாம் என் லைஃப்பில். ஸோ அந்த மாறுதல்கள், இயற்கையுடைய சீற்றங்கள் அதிகமாக இருக்கும், மாறுதல்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று சொல்லி முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த சனிப்பெயர்ச்சி வந்து விவசாயம் நல்லா டெவலப் ஆகும்.
பஞ்சபூதங்களால அழிவு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது மழை வரும், விவசாயம் செழிக்கும்.
இல்லைங்க, பஞ்சங்களுடைய பாதகம் ஜாஸ்தி இருந்தாலும் உயிர் சேதம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அமெரிக்காவில் வந்து போன வாரம் கூட பார்த்தா ஏதாவது நீர் வந்துச்சுன்னா சைனாவில் வெள்ளம் ஓடுதுங்கிறான். நம்ம அது எதுக்கு சொல்லணும்னா, இயற்கை சீற்றம் நீர், நிலம், நெருப்பு 24 டிசம்பர்லேருந்து வர 25 டிசம்பர் வரைக்கும் இந்த சீற்றங்கள்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கணும். அதே மாதிரி மருத்துவத்துறை சிறப்பாக இருக்கும்.
மருத்துவத்துறை சிறப்பா இருக்கும்னா இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத மருந்துகள் கண்டுபிடிக்கும்.
மெடிசன்ஸ் எல்லாம் வரும். க்யூர் பண்ண முடியாத டிசீஸ் எல்லாம் இருக்கும்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் மெடிசன் கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த வளர்ச்சியெல்லாம் வந்துடும். இந்த வருஷத்தில் நிச்சயமாக வரும்.
இப்ப இந்த சனிப்பெயர்ச்சியால தமிழ்நாட்டுக்கு இயற்கையால ஆபத்து அப்படின்றது உண்டா?
தமிழ்நாட்டுக்கா? இல்லை, சவுத் சைடு கொஞ்சம் பாதகம் உண்டு.
உண்டு.
ஆமாம், சவுத்துலன்னா முக்கடலுடைய சீற்றங்கள் அதிகமாக இருக்கும். பூமி கடலுக்கு கீழே உள்ள எரிமலைகள் வெடிக்கிறதுக்கு உண்டான காரணங்களாக இருக்குங்கிறான்.
ம். ம்.
நான் சொல்ல, சித்தர்கள் சொன்னது. ஸோ எரிமலைகள் வந்து பூமி கடலுக்கு கீழே இருக்கிற எரிமலைகளுடைய பிளவுகள் வெடிக்கிறதுனால தான் அந்த சுனாமி, கடல் பொங்குறதெல்லாம் அதனால தான். ஸோ அதனுடைய வெப்பம் அதிகமாகிடுச்சு. அதுக்கு முதல் ரீசனே வந்து என்ன, நம்ம பண்ணுற தப்பு தான். உங்களுக்கு புரிஞ்சுதா? வெப்பம் அதிகமாகும் பொழுது கிளைமேட் பூராமே மாறிடுச்சு. நம்ம பண்ணுற தப்பு தான் அது. ஒரு காலத்தில் ஊட்டி போனீங்கன்னா 10 வீடு பார்க்குறது பெரிய விஷயம். நான்லாம் 60 வருஷம் முன்னாடி வீடு அங்கங்கே ஒரு வீடு இருக்கும். இப்போ மெட்ராஸ் சிட்டி மாதிரி இருக்குது ஊட்டி. ஸோ மனிதன் பண்ணது
நீலகிரியெல்லாம் அப்போ ஆபத்து மிகுந்த பகுதின்னே சொல்லிடலாம்.
இல்லை, மலைப்பிரதேசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். ஆமாம், ஏன்னா அதிக மழை பொழியும் பொழுது சரிவுகள் ஏற்பட தான் செய்யும். அதான் பஞ்சபூதத்தில் 3 தான் சொல்லியிருக்காரு: நீர், நிலம், நெருப்பு.
ஓ! நீர், நிலம், நெருப்பு. இதனால தான்.
அங்கங்கே ஃபயரு, அது எந்த ரூபத்துலேயும்.
ஓகே. ஓ!
நீர் பொங்கி வர்றது, நீர்னால இது, நிலம் அதிர்வுகள், அந்த மாதிரி, அது மாதிரி நெருப்பு. இந்த 3 தான் பர்டிகுலராக சொல்லியிருக்காரு. இதனுடைய பாதிப்புகள் அதிகம் இருக்கும், நம்ம கவனமாக இருக்கணும்.
ஆனா நீங்க சொல்றதுல சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. எரிகை கல்கள்லாம் விழுகும்.
அப்படிங்கும்போது அது நடக்கிறதுக்கான அறிகுறி அப்படின்றதே இதுவரைக்கும்
இல்லை, இப்போ ஏதோ ஒரு லாஸ்ட் மந்த் ஏதோ ஒரு எரிகள் வந்துட்டுருக்குது அப்படின்னு ஏதோ வருது.
இல்ல வருது. அதான் அது ஆ.
அது பூமிக்கு வருதா வரலையா?
ஆ.
ஆனால் பூமிக்கு வருங்கிறார்.
ஏன்னா இப்போ நம்ம கடைசியா நமக்கு தெரிஞ்ச விவரம் தெரிஞ்ச வரைக்கும் அப்படி ஒரு பெரிய நிகழ்வு பூமி மேல மோதி வரக்கூடாதுன்னு தான் சார்.
வரல, ஐயோ வரக்கூடாதுன்னு தாங்க வேண்டிக்கணும்.
இல்ல அது சித்தர்கள் சொல்லியிருக்காங்கன்னா அது எப்ப வரும்?
இல்லை இல்லை, அது என்னன்னா 1,00,000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு நம்ம யாருக்குமே தெரியாது.
யாருக்குமே தெரியாது. ஆ.
புரிஞ்சுதா? ஒரு மனிதன் எப்படி பிறந்தான் எப்படி வளர்ந்தாலும் நம்ம வந்து கற்பனையாக தான் சொல்ல முடியும். குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் சொல்கிற முதல் டைலாக்கு தப்பு. குரங்கிலிருந்து மனுஷன் பிறக்கல, குரங்கு மாதிரி இருந்து வந்தான் தான் அதுக்கு அர்த்தமே ஒழிய, ஒரு குரங்கு குட்டி போட்டு மனுஷன் வரல. குரங்கு குரங்காக தான் குட்டி போடும். நம்ம இவ்வளவு ஜோசியம் பார்க்குறோம், ஜாதகம் பார்க்குறோம், பயப்படுறோம், இயற்கைக்கு வந்து பயப்படுறோம்னு சொன்னோமே, எந்த மிருகமாவது இயற்கைக்கு பயப்படுதா? அஞ்சறிவு பிராணிங்க.
இல்ல, இல்ல.
ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்குதுன்னா எஸ்கேப் ஆயிருந்தீங்களா காடுகளில்? உண்டா இல்லையா?
உண்டு, உண்டு.
ஒரு பறவை ஆஸ்திரேலியாவிலேருந்து அமெரிக்காவிலேருந்து பறந்து வந்து சீதோஷண நிலை அங்கே சரியில்லை, இந்தியாவுக்கு போகலாம், அது தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த என்னது வேடந்தாங்கலுக்கு வரலாம், இங்கே கிளைமேட் நல்லா வருதில்ல, வந்து குடும்பமெல்லாம் நடத்தி குழந்தை குட்டியெல்லாம் பற்றி கூட்டிகிட்டு போகுதில்ல, அது எத்தனை கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுது, எங்கே சாப்பிட்றது கிடைக்கும் என்னன்னு அதுக்கு பிளான்.
வேடந்தாங்கல்.
நம்ம இங்கேருந்து ட்ரெயினில் இங்கேருந்து கோயம்புத்தூர் போகிறதுன்னா எங்கே டிஃபன் சாப்பிட்ணும், எங்கே டீ சாப்பிட்ணும் பிளான் பண்ணி போகிறோம் இல்லையா? அதுக்கு வருது பார்த்தீங்களா? அப்போ அஞ்சு அறிவு உள்ள ஒரு பிராணிக்கு தெரியுது இயற்கையுடைய சீற்றம் என்னன்னு, அது அறிந்து புரிந்து செயல்படுது. புரிஞ்சுதா?
அது இயற்கையோட வாழ்றதுனால அதுக்கு தெரியுது.
அதான் இல்லை. அதனால தான் நம்மளை விட வந்து அந்த தெய்வ சக்தியும் அந்த சக்தின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பவரை தெரிஞ்சுக்கிற குணம் வந்து ஐந்தறிவு பிராணிகளுக்கு தான் அதிகம். புரிஞ்சா? தெருவில் ஒரு நாய் வந்து ராத்திரி 12 மணி திடீர்னு ஓலையிடுது கத்துதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் நினைப்பீங்க எவனோ தெரியாதவன் புதுசாக எவனோ ஊருக்குள்ளே வந்துட்டான்னு. ஒரு நாய் வந்து ஓலை விட்டு கத்துது அப்படின்னு அந்த சரௌண்டிங்கில் ஒரு டெத் இருக்குன்னு அர்த்தம். அதனுடைய கண்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் சித்தர்கள் எழுதியிருக்காங்க.
இல்ல அது பிராக்டிகலா உண்மையா சார்? ஏன்னா நம்ம பார்க்கிறோம் என்னைக்காவது ஒரு நாள்.
இல்லை நீங்கள் அது நம்ம அதை கவனிக்கிறது இல்லை சார், அது வேறு டாபிக் போயிடுறோம். புரிஞ்சுதா? ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு 1000 பூனையை வளர்த்துங்களேன். பூனைன்னு சொல்கிறோமே, அதை வளர்த்துறாங்கல்ல. பூனை எப்பவுமே இடம் வலம் வராது.
ம்.
இடப்பக்கம் இருந்து வலது பக்கம் வர்றது தான் நல்ல சகுனம். வலம் இருந்துருப்போம்னா தப்பான். அதுகளுக்கு தெரியுமா, நீ போகும்போது உனக்கு வந்து ஒரு மைனஸ் இருக்குன்னு அதுக்கு
நம்ம காட்டுறதுக்கு தான் அது வருது.
நம்மளுக்கு வந்து ஒரு முன்னெச்சரிக்கை கொடுக்கும்.
ம்.
அதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். 1000 மாடு வளர்த்துங்க, எப்போவுமே வந்து ஒரே மாதிரி கத்தாது.
ம்.
நீங்கள் கிளம்பும்போது நல்ல ஒரு விஷயத்துக்கு போகிறேன், நல்லது நடக்குன்னா அந்த மாட்டுடைய அந்த அர்த்தமே அந்த அம்மானு கத்துற சவுண்டே வேறு. அதே நீங்கள் போகிறது மைனஸ் ஆக போகுதுன்னா அதுக்கு தகுந்த சவுண்டு கொடுக்கும். அது டெய்லியும் கொடுக்காது, அதுங்களுக்கு தெரியுமா? ஸோ எதுக்கு சொல்லணும்னா, அந்த அந்த இயற்கையிலேயே வந்து அந்த ஐந்தறிவு பிராணிகளுக்குள்ள அந்த சக்தி மனுஷனுக்கு கிடையாது. ஏன்னு சொல்லணும்னா, அவங்க அதுகளுக்கு தான் இயற்கையோடு ஒன்றி வாழும் ஒரு தன்மை. இயற்கைக்கு மீறி அது செயல்படாது. நம்ம இயற்கைக்கு மீறி செயல்படுறோம், அனுபவிக்கிறோம்.
அதனால நம்ம அனுபவம்.
அதான்
சனிப்பெயர்ச்சி தனிப்பட்ட ராசி பலன் அப்படின்றதெல்லாம் கடந்து பொது பலனா நம்ம பேசணும்னா, இப்போ ஒரு நாட்டளவுல, இப்போ தமிழ்நாடு அளவுல, இல்லை இந்திய அளவுல, உலக அளவுல இது எப்படி இருக்கு சார்?
இல்லை. இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மூணுமே, இந்த நாலுமே இப்போ நடக்க போகுது இந்த வருஷம் மார்ச்சுக்கு அப்புறம். ஸோ இந்த 4 பயிற்சிகளையும் பார்க்கும் பொழுது அரசியலில் வந்து பெரிய மாற்றங்கள், பெரிய மாற்றங்கள். ஆனால் சில பேருக்கு சிறிய ஏமாற்றங்கள், சிலருக்கு ஆனால் பெரிய மாற்றங்கள்.
ம். ஓகே. ஆ.
இப்போ நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, இவர் தான் ஜெயிப்பார்னு.
ம். ம்.
நான் ஒன்று சொல்லுவேன், இல்லை இவர் தான் ஜெயிப்பார்னு.
ம்.
இந்த ரெண்டு பேரும் விட்டுட்டு இன்னொருத்தர் ஜெயிப்பார்.
ஓ.
மாற்றம் தெரியுதா?
ஆ.
இது ஓட்டு போடுறான்னா அவ ராசியும் அந்த தலைவனோட ராசியும் ஒத்து வந்திருக்கும்.
ம்.
இப்போ நான் ஒன்று அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன், என்னோட கட்டம் மட்டுமே வேலை செய்யாது,
ம். ம்.
அதனால் நான் தலைவனில் ஆயிட முடியாது, அப்படியெல்லாம் கிடையாது.
ஆனா அப்படி நிறைய பேர் பலன் சொல்றாங்கல்ல சார்.
அப்புறம் என்ன, அப்புறம் நான் வந்து ரஜினிகாந்த் மாதிரி வந்திருக்கணும் சினிமாவுக்கு நடிக்க வந்தேன், நான் ஏன் ஒரு காமெடியனாக இருக்கேன்?
ஒருவேளை உங்க கட்டமும் அவரு கட்டமும் ஒத்து போகலையோ என்னவோ.
இப்படி ஒரே கட்டம் வந்து ஒரு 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 குழந்தை, ஒரு ரெட்டை குழந்தை பிறக்குதுன்னு வைங்க.
ஆ.
அண்ணன் யார், தம்பி யார்? ரெண்டு குழந்தைகள் சொல்லுங்கள்.
முதல்ல வெளியே வருது அண்ணன்.
ஆ, தப்பு. முதல்ல வெளியே வர தம்பி, இரண்டாவது வெளியே வர குழந்தை தான் அண்ணன்.
ஓ.
அந்த கரு தான் முதல்ல உருவாயிருக்கும், இரண்டாவது கரு தான் முதல்ல வெளியே வரும். அவர் வந்து தம்பி தான். ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அரை மணி நேரமாக கழித்து தான் இன்னொரு குழந்தை வரும். அப்போ ரெண்டு பேர் ஜாதகமே மாறிடும். புரிஞ்சா உங்களுக்கு? நட்சத்திரம் மாறும். சப்போஸ் ராசி மாறலன்னா நட்சத்திர பாதம் மாறும். அந்த அந்த டைமிங் இருக்கு வந்து அது பர்ஃபெக்டாக இருக்கணும். ஜோசியத்தில் அது ரொம்ப முக்கியம். எந்த எந்த இடத்துல பிறந்தார், எத்தனை மணிக்கு பிறந்தார், இந்த கணக்கெல்லாம் இருக்குது. அப்போ தான் வந்து கணிக்க முடியும். அப்போ நிறைய ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா முன்பின்ன தான் இருக்கும். சினிமாக்காரங்கெல்லாம் நடிகர்கள்லாம் இந்த அரசியலுக்குள்ளே வந்துட்டாங்களே, கட்சி ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நிறைய சினிமா நடிகர்கள் கட்சி ஆரம்பித்து காணாமல் போயிட்டாங்க. அதுவும் தெரியுமில்ல உங்களுக்கு? தெரியுமில்ல?
சரி.
அப்புறம் ஸோ எதுவுமே வந்து அவங்க ஜாதகத்தை பொறுத்து மட்டுமல்ல, அன்றைய மொத்த, அதாவது ஒரு தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டுக்குன்னே ஒரு ஜாதகம் இருக்குது. இந்த ஜாதகப்படி எந்த ஜாதகக்காரன் உட்காரணுங்கிறது ஒரு கணிப்பு. அது டீட்டெயிலாக பார்க்கணும்.
அரசியல்ல நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு பேசும்போது, விஜய் அவர்கள் இன்னைக்கு கட்சியை ஆரம்பிச்சு பரபரப்பா இயங்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்க்கிறோம். நிறைய கட்சிகள் ஆயத்தமாகறாங்க 2026க்கு அப்படின்னு. குறிப்பா விஜய் அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
விஜய் அவர்கள் இப்போ தான் வந்து முதல் ஸ்டெப் எடுத்து வச்சுருக்காரு. போன வருஷம் முதல் ஸ்டெப்பு, ரெண்டாவது ஸ்டெப்பு, இரண்டாவது ஆண்டு துவக்கலாம். எண்ணம் நல்லா இருந்து வாக்குப்பளிதம் ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு பழமொழி இருக்குது, நாக்கு சுத்தம் இல்லாதவன் வாக்கு பலிக்காது. உங்கள் நாக்கிலிருந்து வர்ற ஒவ்வொரு விஷயமும் செயல்பாடுகளும் கரெக்டாக நீ சொல்கிறது அப்படி இருந்தால் நிச்சயம் வெற்றி. ஸோ சொல்வதொன்று செய்வதொன்றாக இருக்கக்கூடாது.
நீங்களும் சினிமா துறையை சார்ந்தவர் தான். நீங்களே சொல்றீங்க. சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்து காணாம போனவங்களும் உண்டு அப்படிங்கும்போது, அப்போ இதெல்லாமே விஜய் அவர்களுக்கு ஒரு படிப்பினை தானே.
ஆமாம், நிறைய பேர்.
ஏன்னா ஜெயிச்ச எம்ஜிஆர் ஒரு உதாரணம், தோல்வி அடைஞ்ச சிவாஜி ஒரு உதாரணம், முயற்சி பண்ணும் கமல் ஒரு உதாரணம், விஜயகாந்த் ஒரு உதாரணம், வரமாட்டேன்னு சொல்லிட்டு ரஜினி ஒரு உதாரணம். அப்ப அது எல்லாத்தையும் ஒரு படிப்பினையா எடுத்துக்கிட்டு அதிலிருந்து எப்படி நம்ம நகர்த்தணுன்ற அரசியல் புரியாதா அவருக்கு?
நான் இப்போ என்னன்னா, ரசிகர்கள் மட்டுமே நம்பி சினிமாக்காரவங்க அரசியல் ஆரம்பித்தாங்களா மைனஸ்.
ம்.
நான் தப்பு சொல்ல, இப்போ நீங்கள் நினச்சாங்க கூட ஆரம்பிக்கலாம்.
யார் ஓட்டு போடுவாங்க?
யார் ஜனநாயக நாடு, யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் தலைவர், அது வேறு.
ஆனா உங்களுடைய கணிப்பு எப்படி இருக்கு? சினிமாவும் வேண்டாம்.
என்ன கேட்டால் கட்சி ஆரம்பித்ததுக்கு வாழ்த்துக்கள். சும்மா எடுத்தோன்னே வந்து சேரில் உட்கார முடியாது.
இல்ல அதுதான் சார்.
இல்லை, வர்ற சட்டமன்ற தேர்தல் வரப்போதில்ல, அதில் தெரிஞ்சிடும்
ஆமா. அதுதான் கேட்கிறேன். அதுல ஒரு ஒரு கணிசமான
நம்ம என்ன போராடணும், நம்ம என்னத்தை சாதித்தோம், இனிமேல் என்ன பண்ண போனோங்கிற முதல் டெஸ்ட்டே அவருக்கு அதுதான். ஆனால் அவருக்கே இப்போ தெரியாது. பட் அவருடைய நம்பிக்கை என்னால் முடியுங்கிறது. அந்த முடியும்னுடைய மார்க்கு வந்து 26 சட்டமன்ற தேர்தல் தெரியும். ஆனால் ஜாதகப்படி வந்து எடுத்த உடனே நான் வந்து மன்னராயிர முடியாது, ஆக முடியாது. இன்றைய தளபதி நாளைய மன்னர்னு சொல்கிறாங்க. ஆகிற சான்சஸ் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. பட்டு
அதாவது இன்றைய தளபதி நாளைய மன்னர்னா வாய்ப்புண்டு.
<laughs> உண்டு.
ஆனா 26ல இல்ல அப்படின்றீங்களா?
இல்லை, 26ல் நான் முதல்லயே சொல்லிட்டேன், நிறைய வந்து சேஞ்சஸ் தெரியும் அப்படின்னு.
நிறைய மாற்றங்கள் உண்டு.
சிலருக்கு வந்து மைனஸு, பலருக்கு ப்ளஸ்ஸுன்னு.
இப்ப திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்றம் உண்டு.
திராவிட கட்சிகளுக்கெல்லாம் ஒரு படிப்பினை எலெக்ஷன் அது.
ஓ! ஓகே. இப்ப மற்ற கட்சிகளுடைய சூழ்நிலை எப்படி இருக்கு சார்?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக தான், ரெண்டு தான்.
ம்.
நீங்கள் வேறு எந்த சைடு கட்சியாக இருந்தால் உள்ளே நுழைஞ்சு, அவங்க உள்ளே நுழைக்கிறது நம்ம வெளியே போகிறத பொறுத்து தான்.
ம்.
ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து ஓட்டு மாறாமல் போடும் பெரிய அரசியல் கட்சி இது ரெண்டு தான். மித்தெல்லாம் மாறி மாறி போட்டுருவாங்க. இன்றைக்கி பிஜேபி நாளைக்கு வந்து கம்யூனிஸ்டும்பா அதெல்லாம் இருக்கும்.
வெரி வெரி டாப்புங்கிறது ரெண்டு தான்.
ஆனா இல்ல அதிமுக வந்து எல்லாம் ஒண்ணு சேருமா? இல்ல திரும்ப இப்படியே இருக்குமா? அப்படின்ற பேச்சுக்கள்லாம் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு.
ஆமாம்,
அது எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க சார்?
அரசியலில் கூட்டணிங்கிறத விட கட்சிக்குள்ளேயே ஒரு கூட்டணி வந்துடும்.
ஓ!
சனி ராகு கேது குரு பயிற்சியில் அஇஅதிமுக பேக் டு இது
ஃபார்ம்க்கு வரும்.
முதல் மாதிரியே.
ஓ! அப்ப அது கூடுதல் பலமாயிரும்.
ஆமாம், வரும்.
இப்ப பிஜேபியும் அதிமுகவும் சேருவதற்கான வாய்ப்பும் உண்டு.
இல்லை, அது சொல்ல முடியாது, அது சொல்ல முடியாது. அஇஅதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த உள் பூசல்கள் அதெல்லாம் மறைவுக்கு வந்துடும். ஸ்ட்ராங்காக இறங்கி வேலை செய்வார்கள். நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது.
இப்போ ஒரு தலைமையா இருக்குமா? இரு தலைமையா இருக்குமா? அது ஒரு கேள்வியா இருக்குல்ல சார்.
உங்கள் இதில் வந்து இவங்க பெரியவங்களா அவங்க பெரியவங்களா இல்லை. இப்போ ஒரு செங்கோட்டையன் அண்ணன் வந்து ஏதோ வந்து கட்சிக்குள்ளே ஏதோ இது இதெல்லாம் நீங்கள் பேப்பர்லாம் படிச்சிருப்பீங்க. நான் அப்போ கூட சொன்னேன், அல்லண்ணே தமிழ்நாட்டில் சென்னை ஜார்ஜ் கோட்டையில் எடப்பாடியாரை உட்கார வைங்க, நீங்கள் அங்கே டெல்லி செங்கோட்டைக்கு நீங்கள் போங்க, ஜார்ஜ் கோட்டைக்கு இவர் போட்டோம், ரெண்டு பேருமா சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுங்கன்ட்டு.
அல்ல அப்படிதான் நடக்க போகுது.
நடக்கலாம்.
நடக்காமயும் போகலாம்.
ஆமாம் ஆமாம்மா. பட் எது வருதோ வரலையோ நான் ஒன்றும் சொல்ல, ஒரு நல்லாட்சி 26இல் அமையும்.
அதிமுகவும் விஜய் அவர்களும் கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி அமைச்சா திமுகவை பீட் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னுலாம் ஒரு கால்குலேஷன் பேசுறாங்க. அதெல்லாம் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
இல்லை, அதிமுக தொண்டர்கள் இது ஏற்கனவே ஓட்டு போட்டவங்க கணிப்பு, விஜயோடைய ரசிகர்கள் கணிப்பு, இதெல்லாம் கணக்கு போட்டு சொல்கிறது தான்.
இல்ல அதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டான்னு தான் கேட்கிறேன்.
விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் எத்தனை பேர் வந்து எத்தனை கட்சியில் இருக்கான் தெரியுமா உங்களுக்கு? தெரியாது.
மாற்றுக் கட்சியில் வாய்ப்பு உண்டு.
மாற்று கட்சி அதிகமாக இருப்பாங்க. ஃபேன்ஸு வேறு, அதான் சொல்கிறேன் சார், கட்சி வேறு. இப்போ நான் ஒரு கட்சியில் இருக்கேன் அப்படின்னா நான் சினிமா வேறு, எனக்கு கட்சி வேறு, புரிஞ்சுதா? அதுக்கு இதுக்கு அதுதான், இது இதுதான், இதில் மாற்று கருத்து இல்லை.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.